பயங்கரவாதிகள் அப்படின்னாலே கெட்டவங்க, நம்மளை பொறுத்தளவுக்கு பேட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் Pakistan ஐ பொறுத்தளவுக்கு நல்ல பயங்கரவாதிகள், கெட்ட பயங்கரவாதிகள்னு ரெண்டு பேர் இருக்காங்க. யாரெல்லாம் Pakistan இனுடைய எதிரிகளுக்கு எதிராக செயல்படுதாங்களோ அவங்கெல்லாம் நல்ல பயங்கரவாதிகள், அதாவது இந்தியாவுக்கு எதிராக செயல்படுதவங்க. ஆனால் அதே நேரத்தில் Pakistan ஐ யாரெல்லாம் அடிக்காங்களோ அவங்கெல்லாம் கெட்ட பயங்கரவாதிகள். இந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு வகையான பயங்கரவாதிகளை பிரித்து வச்சுருக்காங்க. இதன் விளைவாக கடந்த ஒரு முப்பது நாற்பது வருஷமா அடி மேலே அடி வாங்கி இன்னைக்கு டாய்லெட் பேப்பர் அப்படின்னு Pakistan ஐ Pakistan இனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லுதாரு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு Pakistan போயிருக்கு. Pakistan ஒரு டாய்லெட் பேப்பர் அப்படின்னா Pakistan ஐ பயன்படுத்தினது யாரு அப்படின்றதையும் Pakistan இனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்லுதாரு. அமெரிக்கா தான் Pakistan ஐ டாய்லெட் பேப்பர் மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லுதாரு. அதுவும் எங்க வச்சு அப்படின்னா Pakistan இனுடைய நேஷனல் அசம்பிளியில வச்சு. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, காவாஜா ஆசிஃப் Pakistan ஒரு டாய்லெட் பேப்பருக்கு இணையா அமெரிக்கா நடத்துது அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அசம்பிளியினுடைய மெம்பர்ஸ் எல்லாருமே மெதுவாக மேஜையை தட்டுறாங்க. இது என்ன மாதிரியான ஒரு நாடு அப்படின்னு பார்க்க போனால் அதனுடைய வரலாறு அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது தான் உண்மை. Pakistan ஐ பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய சோவியத் யூனியனுக்கு எதிராக அமெரிக்கா போராடுறதுக்கு யாரை பயன்படுத்துனாங்க அப்படின்னா Pakistan ஐ. ஏன்னா அமெரிக்கா ஒரு நேரடியான யுத்தத்துக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் அவங்களுக்கு Pakistan சோவியத் யூனியனை ஆப்கானிஸ்தானுக்குள்ளே இருந்து வெளியேற்றுறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் ரெண்டாயிரங்களில் ஆப்கானிஸ்தானில் இருந்த ஒரு பயங்கரவாத அரசை வெளியேற்றுறதுக்கும் அமெரிக்கா Pakistan ஐ பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா அமெரிக்க ஆயுதங்களெல்லாம் ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நேரடியாக கொண்டு வர முடியலை. ஏன்னா கொண்டு வந்தால் தானே ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த அரசுக்கு எதிராக அமெரிக்கா போரிட முடியும். அதனால் Pakistan இனுடைய கராச்சிக்கு கொண்டு வந்து அங்கேருந்து ஆப்கானிஸ்தானுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. இப்படி அமெரிக்காவுக்கு உறுதுணையாக இருந்த Pakistan உக்கு அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது, டொனால்ட் ட்ரம்பினுடைய முதல் ஆட்சி காலத்தில் அவர் Pakistan உக்கான நிதியை நிறுத்துதாரு. அமெரிக்கா Pakistan உக்கு நிதியை நிறுத்துறாங்க அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. இவ்வளவு கைமாறும் Pakistan அமெரிக்காவுக்கு பண்ணுறதுனால Pakistan உக்கு நிதி உதவியாக மட்டுமே முப்பத்தி மூணு பில்லியன் டாலர் அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. Pakistan வச்சிருக்கக்கூடிய அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தையும் அமெரிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சலுகையெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்துதாரு. Pakistan இவ்வளவு கைமாறு பண்ணதுக்கப்புறமும் சோவியத் யூனியனுக்கு எதிராக, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்களுக்கு எதிராக ஆதரவா அப்படின்னு அமெரிக்கா எப்படியெல்லாம் ஆட சொல்கிறாங்களோ அப்படியெல்லாம் ஆடின Pakistan உக்கு அமெரிக்கா திருப்பி கொடுத்த பரிசு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, Pakistan உக்கு கொடுக்க வேண்டிய நிதியை அமெரிக்கா நிறுத்துதாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜோ பைடன் Pakistan தலைவர்களை சந்திக்கவே ரொம்ப எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரியான ஒரு துரோகத்தை Pakistan உக்கு அமெரிக்கா பண்ணியிருக்கு. ஓ, ஒருவேளை அதனால தான் காவாஜா ஆசிஃப் அப்படி சொல்லுதாரோ அப்படின்னு பார்க்க போனால் கிடையாது. அமெரிக்கா எப்படி Pakistan உக்கு துரோகம் பண்ணாங்களோ அதே மாதிரி Pakistan உம் பதிலுக்கு அமெரிக்காவுக்கு துரோகம் பண்ணியிருக்கு நிறைய விஷயத்தில். அதுக்கு ஒரு உதாரணம், அமெரிக்காவினுடைய நைன் லெவன் அட்டாக்ல மூளையாக செயல்பட்ட அந்த ட்வின் டவர் அப்படின்றது இடிஞ்சதில்ல அமெரிக்காவில். அதுக்கு மூளையாக செயல்பட்ட ஒசாமா பின்லாடன் பதுங்கி ஒளிஞ்சு இருந்தது அமெரிக்கா கண்ணில் மண்ணு தூவிட்டு எங்கே அப்படின்னா Pakistan இல். அதுவும் Pakistan இனுடைய இராணுவ தலைமையகத்துக்கு ரொம்ப பக்கத்தில். அதை அமெரிக்கா கண்டுபிடிச்சி ஒசாமா பின்லாடனை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுதாங்க. அப்போ அமெரிக்காவும் Pakistan உம் மாறி மாறி ரெண்டு பேருக்கும் துரோகம் மாறி மாறி பண்ணிக்கிட்டு தாங்க. இது அப்படின்றது தொடர் கதையாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தான் அவர் Pakistan ஐ அமெரிக்கா தேவைக்கு டாய்லெட் பேப்பர் மாதிரி பயன்படுத்திட்டு தூர போடுது அப்படின்னு ஒரு ரெஃபர் பண்ணி Pakistan உடைய நேஷ்னல் அசம்பிளியில் பேசுதாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அந்த எம்பிக்கெல்லாம் கைத்தட்டுறாங்க. அப்படி ஏன் கைத்தட்டினாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஆனால் காவாஜா ஆசிஃப் அப்படின்றவர் அவருக்கே தெரியாமல் போகிற போக்கில் பல உண்மைகளை சொல்லிட்டு போயிடுவார். அந்த வகையில் இந்த உண்மையுமே சொல்லியிருக்காரு. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு எத்தனை துரோகத்தை அமெரிக்கா பார்த்தாலுமே அதை தாங்கிக்கிடுவாங்க. ஏன்னா பல நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக துரோகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா ஒரு முப்பத்தி ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான பொருளாதாரம். ஆனால் Pakistan இல் அவங்களுடைய குடிமகன்களுக்கு, அதாவது Pakistan இல் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல உடை, நல்ல உணவு இதெல்லாம் இருக்கா, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, அங்கே இருந்து படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கான்னு பார்த்தா கிடையாது. அமெரிக்கா தான் Pakistan உக்கு நிதி உதவி பண்ணுற நிலமையில இருக்காங்க. அப்போ Pakistan பண்ணக்கூடிய துரோகத்தை அமெரிக்கா தாங்கிக்கிடலாம். ஆனால் அமெரிக்கா Pakistan உக்கு பண்ணக்கூடிய துரோகத்தை Pakistan தாங்க முடியாது. அதனால தான் கடந்த ஒரு பத்து ஆண்டுகள், கடந்த ஒரு அஞ்சாறு ஆண்டுகளாகவே மிகப்பெரிய கிரைசிஸ்குள்ளே Pakistan போகிறாங்க. அதுக்கு காரணம் அமெரிக்கா Pakistan ஐ டாய்லெட் பேப்பர் மாதிரி பயன்படுத்தி தூர போட்டது அப்படின்னு காவாஜ் ஆசிப் சொல்லுதாரு. ஏன்னா இவங்க அமெரிக்காவுக்கு ஆதரவாக வளர்த்து விட்ட அந்த பயங்கரவாதம் அப்படின்றது இன்னைக்கு Pakistan ஐ Pakistan உக்குள்ளே அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கு துரோகம் பண்ணுற வகையில் அமெரிக்காவுடைய காம்படிட்டரான சைனாவுக்கு Pakistan உக்குள்ளே மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாங்க. சைனா கிட்ட இருந்து அறுபது பில்லியன் டாலர் ஆட்டையை போடுறதுக்கும் Pakistan ரெடியானாங்க. ஸோ இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இப்போ கடைசியில் Pakistan அமெரிக்கா கிட்ட போய் உங்களுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி பலோச்சிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸை கொடுக்குறோம், பலோச்சிஸ்தானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அமெரிக்கா Pakistan இல் இருக்கக்கூடிய பல விஷயங்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிடுங்க, அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிட்காயின் நிறுவனத்திலேயே Pakistan உடைய அரசாங்கம் இன்வெஸ்ட் பண்ண போகுது. இது எல்லாத்தையும் அவங்க சொல்லியுமே கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கு Pakistan ஓட வரி கம்மி. அதாவது Pakistan லேருந்து ஒரு பொருள் நூறுரூவாய்க்கு அமெரிக்காக்குள்ளே போகுதுன்னா அதோட விலை நூற்றி பத்தொம்போது. ஆனால் இந்தியாவுடைய பொருள் நூற்றி பதினெட்டு. அப்போ அமெரிக்கர்கள் இந்திய பொருளை வாங்குவாங்களா, Pakistan பொருளை வாங்குவாங்களா? Pakistan அப்படின்றது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய டெக்ஸ்டைலை மிகப்பெரிய அளவில் நம்பி இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களில் Pakistan அப்படின்றது அமெரிக்காவினுடைய வேலை ஆகிறதுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வேலையாள், ஒரு அடியாள் மாதிரி இருந்திருக்கு. இந்தியா கிட்ட காரியம் சாதிக்கணும்னா எப்போதுமே அமெரிக்கா Pakistan ஐ பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பல நாடுகளுக்குமே வந்துட்டு தீவிரவாதத்தை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு Pakistan ஐ ஒரு கிரவுண்டாக யூஸ் பண்ணுவாங்க. இப்படி பல இடங்கள்ல Pakistan ஐ யூஸ் பண்ணிட்டு கடைசியில் காரியம் சாதிச்சதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவாங்க. ஒருவேளை அதை நினச்சி வருத்தப்பட்டு தான் Pakistan ஐ அமெரிக்கா ஒரு டாய்லெட் பேப்பர் மாதிரி யூஸ் பண்ணுதுன்னு அவர் சொல்லுதாரோ என்னமோ நமக்கு தெரியல. இது சம்மந்தமான உங்கள் கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். நம்ம Oho Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.